Perambalur அருகே பாஜக நிர்வாகிகள் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்க உள்ளதாக அத்தொகுதி வேட்பாளர் பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். பிரச்சாரத்தின் போது தாக்கப்பட்டு பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பாஜகவினரை இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனரும் அத்தொகுதி வேட்பாளருமான பாரிவேந்தர் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்ய வேண்டும் என்றார். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு காவல்துறையும் அரசும் பொறுப்பேற்க வேண்டும் என்றவர் தேர்தல் நாள் அன்று இப்பகுதிக்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் பாரிவேந்தர் தெரிவித்தார்.
எங்கள் தோழமை கட்சியான பிஜேபியினுடைய ஒன்றிய செயலாளர், இந்த பகுதியில் ஒன்றிய செயலாளர் வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்கார். கந்தசாமின்னு பேர். அவரோட இன்னும் ஒன்றிய நிர்வாகி பிஜேபி அவரும் போயிருக்கார். அதாவது தாமரைக்கு வாக்கு சேர்க்க எனக்காக ஓட்டுக்காக போயிருக்காங்க. இடையில மறித்து இங்கே இப்போ லாடபுரம் பேருந்து நிலையத்தில் திமுக மற்றும் விசிகே 2 பேர் அவங்கள முதுகில் குத்தி, இன்னும் சில பேர்த்துக்கு முதுகெலும்பே தோள்பட்டே கலண்டு போச்சு. அந்த மாதிரி 2 பேர் தலையில் அடித்து இது பண்ணி 10 பேர் இப்படி இருக்கிறான். இதெல்லாம் யாருன்னா விசிகே அண்டு இவங்க யார், திமுக. இதுதான் அவங்களுடைய குணம். அவர் ரவுடித்தனத்தை காட்டிட்டாங்க. இது வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளாலும் ஒத்துக்கொள்ள முடியாது. இது காரணம் என்னென்னா, இன்றைக்கி பரவலாக என்ன ரிசல்ட் வந்த மாதிரி வேந்தர் ஜெயித்து விட்டார் அப்படிங்கிற ஒரு பரவலான செய்தி பரவி கொண்டிருக்கிறது. அந்த தோல்வி பயத்தில் இந்த மாதிரி ஒரு முரட்டுத்தனமாக வரமுறையற்ற வகையில் ஒரு நடுத்தர வயதுள்ள 2 பேரை தலையில் அடித்து முதுகில் குத்தி, இதெல்லாம் என்ன இப்போவே இந்த லெவன் இன்னும் 4-5 நாள் இருக்குது.